ம்ஹும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது நான் இன்னைக்கு கோலம் போடுற நாள். சரி வா கோலம் போடுவோம். ம்ஹும். நான் கோலம் போடுறேன். நான் அழகா கோலம் போடுவேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை அந்த கிழவி எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. இந்த வாட்டி அது மாதிரி பண்ண விடக்கூடாது. கிழவியை போட்டு தள்ளிடணும். ஓவரா பண்ணிச்சு அந்த கிழவிக்கு அதோகதி தான். சரி இப்போ எதுக்கு அதனா? பாருங்க பாருங்க, நான் எவ்வளோ அழகா கோலம் போடுறேன்னு. சரி, ஆஹா, கலர் பொடி எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. சரி வா போய் எடுத்துட்டு வரலாம். அது போட்டாதான் அழகா இருக்கும் கோலம். கோலம் நீ இங்கே இரு, நான் போய் பொடி எடுத்துட்டு வந்துடுறேன். ம், பார்க்க அழகாக தான் இருக்கு கோலம். யாரு நான் போட்ட கோலமாச்சே, பார்க்க அழகாக தான் இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் கலர் பொடி மட்டும் போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும். அதை இப்பயே பார்க்கணுமே. சரி வா போய் எடுத்துட்டு வந்துடுவோம். நான் இன்னைக்கு கோலம் போடுவேன். அழகா நான் இன்னைக்கு கோலம் போடுவேன். ஆ? யார் இங்க கோலம் போட்டா? வந்து கோலம் போட ஏந்தி இங்க எனக்கு முன்னாடி யாரோ கோலம் போட்டிருக்காங்களே, யாரா இருக்கும்? வேற யாரு, அந்த பாக்கியை தான் கோலம் போட்டிருக்கோம். போன வெள்ளிக்கிழமை அவ தண்ணி ஊத்துனால நான் என் போட்ட கோலத்தை இந்த தடவை நான் தண்ணி ஊத்துறேன். அவ்வளோதான், ஊத்தியாச்சு. இப்போ நான் போடுறதை யாராலும் தடுக்க முடியாது. பார்த்துடலாயா வரான்னு. நான் போட்ட கோலத்தை இந்த கிழவி தண்ணி ஊத்தி அழிச்சிருச்சா? அடிய கிழவி, என்ன யாரை கேட்டு நீ தண்ணியை ஊத்துன என் கோலத்துல? ஆ, நீ மட்டும் போன விட்டு வெள்ளிக்கிழமை யாரை கேட்டு என் கூட தண்ணி ஊத்துன? நான் யார்கிட்டையும் கேட்கலையே. அதே மாதிரியே நானும் யார்ட்டையும் கேட்கல. அடியே, உன்னை விட மாட்டேன்டி. நானும் உன்னை விட மாட்டேன் கிழவி. ஏய் ஏய், இங்க என்ன மறுபடியும் சண்டையா? டேய், இவ தானே மோட ஆரம்பிச்சா. நான் பட்டே கம்மு தான் இருந்தேன். யாரு, நானா? நீங்க தான் தான் முதல்ல என் குளத்தை தண்ணி ஊத்துனீங்க. எடியே, போன வாட்டி நீ தானே அது மாதிரி பண்ண, அதான் நான் இந்த வாட்டி இது மாதிரி பண்ணேன். ஓ, இத இங்கிலீஷ்ல என்னமோ சொல்லுவாங்களே, ஆ ரிவெஞ்ச் ரிவெஞ்ச். அது என்ன பஞ்சம் தெரியல, அதெல்லாம் விடு. எப்பா என்ன பிரச்சனை கொஞ்சம் விளக்குங்க. இங்கே பாருங்க, நான் பட்டே சுத்து கோலம் போட்டு இருந்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் தான் கோலம் போட சொல்லி கோலம் போட வந்தேன். உங்க அம்மா வந்து அந்த கோலத்தை தண்ணி ஊற்றிட்டாங்க. நான் கோவப்பட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். சாஃப்டாக தான் கேட்டேன். ஆனால் இந்த கிழவி அப்படி இல்லை, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படி இப்படி கத்துறாங்க. அப்படியா?
எட்டி என்னடி வாய் ரொம்ப நீளுது? என்ன திமுரா? ம், நான் இருக்கும் போதே இப்படி சண்டை போடுறீங்களே, நான் இல்லாத போது எப்படி சண்டை போடுவீங்க? டேய் அமைதியா இருடா. இவ தாண்டா முதல்ல ஆரம்பிச்சா, நான் பட்டிக்கே கம்முன்னு தான் இருந்தேன். நான் தான் எப்போதும் கோலம் போடுவேன் காலையில ஏஞ்சிது. இப்போ என்னன்னு தெரியல, இவ வந்து கோலம் போடுறா. கேட்டா இப்படி பண்றா. ஏம்மா பாக்கியா, நீ செத்த ஒதுங்கி போயிருக்கலாம்ல. உங்க எப்படி இருந்தாலும் உன் மாமியார் தானே. அப்படி சொல்றா. நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தான் கோலம் போடுவேன். அந்த நேரத்தில் வந்து இவங்க கோலம் போட்டால் நானா பண்ண முடியும்? கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன், இந்த கிளவி தண்ணி ஊத்துருச்சு. அதில் போன வாரம் வெள்ளிக்கிழமை இது மாதிரி தானே தண்ணி ஊற்றினேன். ஆமாம், அதே மாதிரி தான் இப்போ தண்ணி ஊற்றுனேனா. எட்டிய கிளவி, உனக்கு அவ்வளோ தைரியமா? என்னடி சொன்ன? கிளவின்னு சொல்றியா? ஆய் அடியே கிளவி,
Three months before.
நீ முதுகுனா உடஞ்சி போகு. இந்த புது மருமக என்னதான் செய்வாளோ? இந்த போனை பார்த்துக்கிட்டே ஒன்னும் வேலை செய்யறது கிடையாது. போன் நோண்டிக்கிறதே தான் முழு வேலையும். நானும் புது மருமக வந்தோடனே எல்லா வேலையும் அவ கையில கட்ட பார்த்தேன். அவ ஆனா என்னை விட கில்லாடியெல்லாம் இருக்க, அவளுக்கு ஒரு வேலை கூட செய்ய தெரியலன்னு பேசாம படுத்துக்கு தூங்குறா. எல்லாம் என் நேரம். சரி இருக்கட்டும், கொஞ்சமாவது பழக்கி விடுவோம். இப்படி வேலை செய்யலாம் ரொம்ப கஷ்டமாச்சே, அதனால கூப்பிட்டு பழக்கி விடுவோம். எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லி தருவோம். வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா அது நமக்கு தான் ஆபத்து கடைசியில. ஏமா பாக்கியா, சத்தங்க வாயேன். பாக்கியா, ஏமா பாக்கியா, இங்க வாமா. ஆன்ட்டி, என் பேர் பாக்கியா இல்ல பாக்கியா. உன் பேர் வேற என் வாயில நுழையவே மாட்டேங்குது. என்னது ஆண்டியா? ஆண்டினா ஒண்ணும் இல்ல மாயிரும் உங்களுக்கு. இல்ல ஆண்டி, ஆண்டினா அத்தைன்னு அர்த்தம். அததான் நான் இங்கிலீஷ்ல சொன்னேன். ஏம்மா நீ ஒண்ணு இங்கிலீஷ்ல கூப்பிட வேணாம்மா, என்ன சாதாரணமா தமிழ்லயே அத்தைன்னு கூப்பிடுமா, சரியாம்மா? சரிங்க அத்தை. எம்மா சத்த வேலை வந்து பார்க்கலாம் என் கூட. நான் ஒத்தையாசில வந்து வேலை பார்த்துருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் ஒத்தையில வந்து வேலை பார்த்து கூட. அத்தை நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு வேலை பார்த்து தரேன். இன்னைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதனால வெளில போகணும். நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் வேலை பார்க்கறேன், சரிங்களா அத்தை? ஆ இன்னொன்று ஒன்று, அதுக்கப்புறம் நான் துணி துவைக்கல அத்தை, நான் துணி துவைச்சிருங்க. அப்படியே கொஞ்சம் எனக்கு வெளில ஜாமானா வாங்கணும்னு அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க நான் சத்த வெளில போயிட்டு வந்து உங்களுக்கு ஒத்தாசை பண்றேன், சரிங்களா அத்தை? என்னது வெளில போக போறியா?
இல்ல அத்தை, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. என்ன சுத்த வெளில போயிட்டு வரேன் அத்தை. அப்படியே வெளில ரோட்னா சுத்தி பார்த்துட்டு எப்படி இடம்னா எப்படி இருக்கு சொல்லி பார்த்துட்டு வரேன் அத்தை. ஏன்னா நேற்று தானே வந்தேன், அதனால கொஞ்சம் எனக்கு இந்த இடம் செட் ஆகல. சத்த வெளில போயிட்டு வாக்கிங் போயிட்டு வரேன் அத்தை. அப்பதான் இந்த என் மனசு நிம்மதியா இருக்கும். எம்மா வெளில போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போமா. எம்மா இவன் விடவே மாட்டா போலக்கம்மா. இவ என்ன வேலை பார்க்காம என்ன இன்னைக்கு போகவே விட மாட்டா போலுக்கே. எப்படியாவது தப்பிக்கணும் இவகிட்ட இருந்து. இல்லைன்னா நம்மள வேலை இன்னைக்கு ஃபுல்லா வாங்கிட்டு நாளைக்கு இவன் நிம்மதியா கிடப்பா. நம்ம நாளைக்கு ஃபுல்லா வேலை பார்க்கணும். அப்படி நினைக்கூடாது, நம்ம எப்படியாவது தப்பிச்சணும் இப்ப இன்னைக்கு. எம்மா அங்க பாரு, ஜாமானா அப்படியே கிடக்கு. சுத்தல போய் ஜாமான் வரைக்கும் போடு, நான் அப்படியே அடுப்பாங்கரை க்ளீன் பண்ணிடுறேன், சரியா? அத்தை எனக்கு பாத்திரம்னா கழுவி எனக்கு பழக்கமே இல்லை அத்தை. பாத்திரம் கழுவ தெரியாதா? அப்புறம் நீ என்ன வேலை செய்வமா? சரிம்மா, நீ ஜாமான் இருக்க தேவையில்ல, நீ போய் சமையல் வேலையை பாரு போ. ஆ அத்தை, எனக்கு சமைக்க தெரியாதே. என்ன பொண்ணுமா நீ, எதுவுமே தெரியல தெரியலங்கிற. சரிம்மா, இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நான் வெங்காயம் பக்கடை போடலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற? அப்படியா அத்தை, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அத்தை போடுங்க, சீக்கிரமா போடுங்க. அத்தை உங்களுக்கு தெரியுமா, எனக்கு வெங்காயம் பக்கோடானா ரொம்ப பிடிக்கும் அத்தை. எனக்கு உசுறு மாதிரி அது. சரிம்மா நான் போட்டு தரேன். அதுக்கு முன்னாடி நீ எனக்கு வெங்காயம் வெட்டி தரணும். அத்தை எனக்கு வெங்காயம் வெட்ட தெரியாது. அப்படி வெட்டினா என் கல்லுன்னு தண்ணி தனியா வரும் அத்தை. ஏம்மா நீ வெட்டினா மட்டும் கல்லுன்னு தண்ணி வராத, யார் வெட்டினாலும் கல்லுன்னு தண்ணி வந்துதான் ஆகும். என்னம்மா வெங்காயம் கூட வெட்ட தெரியாதுங்கிற, அப்புறம் எப்படிம்மா சமைப்ப? அது வந்து அத்தை, எங்க வீட்டுல யாராவது வெங்காயம் கட் பண்ணுவாங்க அத்தை, நான் அந்த வெங்காயத்தை அப்படியே போடுவேன் அத்தை, அதான் அத்தை எனக்கு தெரியும். அப்பனா சரிம்மா, நான் உனக்கு வெங்காயத்தை வெட்டி தரேன், நீ பக்கோடா போடு சரியா? இந்த கிழவி விடாது போலக்கே. இது வெங்காயத்தை போடு அடைய போடு அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கு. என்னம்மா அங்க முணுமுணுத்துட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல அத்தை, வெங்காயம் பக்கோடாவை எப்படி போடணும்னு பாத்துட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணு யோசிக்க தேவையில்ல, நீ எப்படி வெங்காயம் போடுற நானும் பாக்குறேன் வா. சரி வாமா, நான் வெங்காயத்தை வெட்டி தரேன். இந்த கிழவி என்கிட்ட ரொம்ப விளையாடிட்டு இருக்கு, என் குணம் தெரியாம விளையாடிட்டு இருக்கு. என் குணம் தெரிஞ்சா அந்த கிழவி அவ்வளவுதான், அதோ கதி தான் இந்த கிழவியோட சங்கு தான். எடிய கிழவி, உனக்கு என்ன அவ்வளோ திமிரு? இந்த கிழவிக்கும் எனக்கும் நீ சண்டை வந்துதான் உங்களுக்கே. ஏம்மா என்னம்மா இங்க இன்னும் முணுமுணுத்துட்டு இருக்க? ஐயோ அடியே கிளவி, நான் இன்னைக்கு போட முடியாதுடி, என்னடி பண்ணுவ? என்னது டியா? எட்டியே, என்னடி டி போட்டு கூப்பிடுற? வேற எப்படி கூப்பிடுறதான்? அத்தான்னு மரியாதையா கூப்பிட, இல்லைன்னா உனக்கு அவ்வளவுதான் டி. எட்டிய கிளவி, நான் வெளில போகணும், நான் இன்னைக்கு எதுவும் பண்ண முடியாது. என்ன தைரியம் அந்த பொண்ணுக்கு! ம், நான் பாத்துக்கிறேன். எட்டியே, நாளைக்கு பாருடி.